السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகங்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உங்கள் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவனுமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சகிர்விக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். அதை என்ன செய்தி என்று சொன்னால், அர்போ ஹிசாலின் மன் குன்ன ஃபீஹி பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா.
யாரிடத்தில் நான்கு குணங்கள் இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொர்க்கத்தில் மாளிகை எழுப்புகிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், எந்த நிலையிலும் மன்கான இஸ்மத் அம்ரிஹி லா இலாஹ இல்லல்லாஹ், எப்படிப்பட்ட நிலையிலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்கிற உறுதிப்பாட்டோடு யார் இருக்கிறார்களோ அவருக்கு சுவனத்தில் மாளிகை உண்டு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது, இதா அஸாபத்துஹு முஸீபத்துன் கால இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அந்த நிலையில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற கலிமாவை யார் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு சுவனத்தில் மாளிகை எழுப்பப்பட்டிருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். வ இதா அஅதா ஷையன் கால அல்ஹம்துலில்லாஹ், யாராவது உங்களுக்கு கொடுத்தால் அல்லது இறைவனுடைய புறத்திலிருந்து ஏதாவது உங்களுக்கு கிடைத்தால் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்கிற கலிமாவை யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கும் சுவனத்தில் மாளிகை உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இதா அது நம்ம தம்பன், உங்களிடத்தில் உங்களை அறியாமல் பாவம் நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற பாவமன்னிப்பை தரக்கூடிய கலிமாவை யார் சொல்கிறார்களோ, இந்த நாலு குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு சுவனத்தில் மாலை எழுப்பப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்போ எல்லா நிலையிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த ஏகத்துவத்தை குறிக்கக்கூடிய வணக்கத்திற்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய இறைவன் மட்டும்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்று சொல்வது, எந்த நிலையிலும் கஷ்டங்கள் வந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற கலிமாவை சொல்வது, அதுபோன்று இறைவன் தரப்பத்தில் உங்களுக்கு ஏதாவது கிடைத்தது என்று சொன்னால் அது சிறிதோ பெரிதோ எது கிடைத்தாலும் அல்லாஹ்வை போல் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால், உங்களிடத்தில் உங்களை அறியாமல் பாவம் நிகழ்ந்தது என்று சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொன்னால், இந்த நாளை யார் தன் வாழ்க்கையில் செயல்படுத்துகிறார்களோ இவர்களுக்கு சுவனத்தில் மாளிகை உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் சொல்வதாக இன்னொரு செய்தியை சொல்கிறார்கள். அல்லாஹ் சொன்னார், வாஹிதும் மின்ஹுன்ன லீ வாஹிதுன் லக்க. ஒரு செயல் இருக்கிறது எனக்கு மட்டுமே சொந்தம், இன்னொன்று அது உங்களுக்குரியது, இன்னொன்று இருக்கிறதே எனக்கும் உங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடியது, இன்னொன்று இருக்கிறது அது உங்களுக்கும் அடியாருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய செயல் என்று சொல்லி இறைவன் சொல்லிவிட்டு சொல்கிறான். எனக்கு மட்டும் என்று சொன்னால் என்னை மட்டுமே வணங்க வேண்டும், எனக்கு இணை வைக்கக்கூடாது, இது எனக்கு மட்டும் சொந்தம் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். உங்களுக்குரியது என்று சொன்னால் நீங்கள் நன்மை செய்தாலும் சரி தீமை செய்தாலும் சரி அந்த நன்மை உங்களுக்கு மட்டும்தான் உண்டு என்று இறைவன் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இன்னொன்று எனக்கும் உங்களுக்கும் மத்தியில் என்றால் நீங்கள் என்னிடத்தில் கேட்கிற பொழுது நான் உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் என்ன துவா செய்யணும், நான் உங்களுக்கு தரணும், இது எனக்கும் உங்களுக்கும் மத்தியில் இரண்டு பேருக்கும் உள்ள விஷயம் என்று இறைவன் சொன்னான். மூன்றாவது பைனக்க பைன இபாதி, உங்களுக்கு மத்தியிலும் என்னுடைய அடியாருக்கு மத்தியில் உள்ள ஒரு செய்தி என்று சொன்னார். அது என்னவென்று சொன்னால், நீங்கள் எதை உங்களுக்கு விரும்புகிறீர்களோ அதை பிற மக்களுக்கு உதவ வேண்டும், இது உங்களுக்கும் அடியாருக்கும் மத்தியில் உள்ள விஷயம் என்று இறைவன் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது எனக்கு மட்டும் என்கிற விஷயத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இறைவன் சொல்லுகிறான், என்னை மட்டும்தான் வணங்க வேண்டும், என்னை அல்லாத வேறு யாரும் வணங்கக்கூடாது, நான் மட்டும்தான் இறைவனாக இருக்கிறேன், எனக்கு இணையாக யாரையும் கொண்டு வரக்கூடாது. அப்படி கொண்டு வந்தால் என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். இறைவனுக்கு இணை வைப்பதை ஒருபோதும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அது அல்லாத எந்த பாவங்களாக இருந்தாலும் அவன் நாடினால் மன்னிப்பான், நாடாவிட்டால் மன்னிக்க மாட்டான் என்றும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லிவிட்டு இன்னொரு விஷயத்தில் இன்னொரு இடத்தில் சொல்கிறான், இன்ன ஷிர்க லதுல்முன் அஸீம், இறைவனுக்கு இணை வைப்பது இருக்கிறதே அது மிக மிக மோசமான அது பாவம் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறான். அப்படி பார்க்கிற பொழுது சிறுக்கு என்றால் என்ன என்பதை நாம் விளங்க வேண்டும். இன்னைக்கு சிறுக்கு அப்படின்னா வாயில வந்ததெல்லாம் சிறுக்கு. ஒரு மாலையை போட்டா சிறுக்கு செஞ்சுட்டா அப்படிங்கிறான், அது தர்காவுக்கு போயிட்டா சிறுக்கு செஞ்சுட்டா அப்படிங்கிறாங்க, பாத்தியா ஓதிட்டா சிறுக்கு செஞ்சுட்டா அப்படிங்கிறாங்க, ஒரு மௌலுது ஓதிட்டா சிறுக்கு செஞ்சுட்டா அப்படிங்கிறாங்க, ஒரு பெரிய ஆணின் கையை முத்தம் கொடுத்து விட்டால் சிறுக்கு செஞ்சுட்டா அப்படிங்கிறாங்க. சிறுக்குனா என்னன்னு தெரியாம வாயில வந்ததெல்லாம் சிறுக்கு சிறுக்குங்கிறாங்க. சிறுக்குனா என்ன அப்படிங்கிறத இப்னு சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். ஹகீகத்து ஷிர்க், ஷிர்க்குடைய அசல் என்ன அப்படின்னா, ஐ யுஅபதல் மஹ்லூக கமா யஅபுதுல்லாஹ், படைப்பினங்களை வணங்குவது, இறைவனை எப்படி வணங்குகிறானோ அதுபோன்று படைப்பினங்களை வணங்குவதுதான் இணை வைப்பது என்று சொல்லி நமக்கு இப்னு சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லித் தரார். இப்போ மௌலிது ஓதுறா இருந்தாலும் சரி, ஃபாத்தியா ஓதுறா இருந்தாலும் சரி, தர்காவுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தெல்லாம் எடுத்துக்கொண்டா யாரும் போய் அங்கே வணங்குறதே இல்லை. சிறுக்கு நாயனம் தெளிவாக சொல்றாங்க, இறைவனை நாம் எப்படி வணங்குகிறோமோ அது போன்று அடியார்களை வணங்குகிறோம் என்று சொன்னால் அதுதான் ஷிர்க் என்று நமக்கு இப்னு சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அவ் யுஅஸிமு கமா யுஅஸமுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு எப்படி கண்ணியம் கொடுக்கிறார்களோ அதுபோன்று அடியாருக்கு கண்ணியம் கொடுப்பது இதுதான் ஷிர்கே தவிர இது அல்லாதது சிறுக்கு என்கிற சட்டத்திற்குள் வராது என்பதை இப்னு சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது சிறுக்கு வைப்பதை இறைவன் ஒருபோதும் விரும்புவதில்லை, அப்படி சிறுக்கு வைப்பவர்களை மன்னிப்பதும் இல்லை என்று சொல்லி இறைவன் சொல்லுகிறான். எனவே சிறுக்கு என்றால் என்ன என்பதை தெளிவாக தெரிந்துவிட்டு ஒன்றுக்கு நாம் ஃபத்வா கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது சிறுக்கா, மார்க்கத்தில் என்ன சொல்கிறது, மார்க்கத்தை தெரிந்தவரிடத்தில் கேட்டு சொல்லுவோம் என்று சொல்ல வேண்டுமே தவிர எடுத்ததையும் எடுத்ததையும் பார்த்ததையெல்லாம் சிறுக்கு சிறுக்கு என்று சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அதுவும் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய குற்றமாக பிடிக்கப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனை மட்டுமே வணங்கக்கூடிய இணை வைக்காத பரிசுத்தவான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.